நர்மதா விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
கொற்றவை, பீசா த்ரீ மற்றும் பேச்சி போன்ற திரைப்படங்களின் படத்தொகுப்பாளர் Ignatious Aswin அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome editor Ignatious Aswin அவர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு.
சூப்பர். ஸோ பேச்சி படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு, வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு.
ஆமா.
ஸோ எவ்வளோ ஹாப்பி உங்களுக்கு?
இல்ல, இது எதிரே பார்க்காத ஒரு வெற்றி தான் ஆக்சுவலா. ஏன்னா நாங்க வந்து ஒரு சின்ன லெவல்ல அ தியேட்டர் ரிலீஸே வருமா வராதான்ற மாரி தான் இருந்துச்சு.
ம்
ஏன்னா ரொம்ப ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ன்றனால இனிஷியல் ஸ்டேஜஸ்ல வந்து டைரக்ட் ஓடிடி மாரி தான் இருந்துச்சு.
ம்
அதோட ஃபேட் வந்துட்டு அப்படிதான் இனிஷியலா இருந்துச்சு. But we were like waiting and having some hope. கண்டிப்பா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கட் ஃபீலிங் இருந்துச்சு. சம்வேர் இது வந்து மெட்டீரியலா இது தியேட்ரிக்கல் ஃபிலிம். Because நாங்க அவுட்புட்டா பார்த்துட்டு எங்களுக்குள்ள டைரக்டர் நாங்கலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது, இது தியேட்டர்ல வந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தா பெட்டரா இருக்கும். பட் அப்போ ஒரு சினாரியோல வந்துட்டு ஓடிடிஸ் தான் எல்லாமே. இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்லாம் டைரக்ட்டா ஓடிடி தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த ரிலீஸ் வந்து பண்றதுக்கான ஒரு சோர்ஸ் அப்போ இல்லாம இருந்துச்சு ஒரு பீரியட்ல.
ம் ம் ம்
அப்போ நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நாங்க அப்போ வந்துட்டு ஒரு ட்ரீமா நெனச்ச விஷயங்கள் வந்து ஓகே தியேட்ரிக்கல் ரிலீஸா இருந்தா நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ஆசை வந்து படம் எடுக்கிறதே வந்துட்டு ஒரு பெரிய மீடியம்ல பார்க்குறது, அந்த ஆடியன்ஸோட சவுண்டோட அவங்களோட ரியாக்ஷன் தான்.
ம் ம்
because எங்க ஸ்டுடியோக்குள்ளேயே நாங்க பல வாட்டி பார்த்துருப்போம் படத்தை.
<laughs>
ஸோ பார்த்து பார்த்து வந்து நம்மளே பார்த்துட்டு இருக்கோம், எப்போ ஆடியன்ஸ்க்கு இதை எடுத்துகிட்டு போக போகிறோன்ற ஒரு இருந்துச்சு. அது எல்லாமே கரெக்டாக கொஞ்சம் டிலே ஆனாலுமே நடந்த விஷயம் எல்லாமே ரொம்ப பெருசாக அது நாங்கள் எதிர்பார்க்காதது தான் எல்லாமே.
ம் சூப்பர்.
அதோட ரிலீஸ்ல இருந்து அதோட ப்ரொமோஷன்ஸ்ல இருந்து அது இந்த லெவலுக்கு இப்போ இப்போ ஒரு டாக்காக கிரியேட் ஆன வரைக்கும் இதெல்லாம் நாங்கள் வந்து இவ்வளோ எதிர்பார்க்கல. நாங்களே கொஞ்சம் இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நடந்தால் கூட ரொம்ப ஹாப்பி தான் இருந்தோம். இப்போ சூப்பர் ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே.
ஓகே.
<laughs>
ஆஸ் அ டீமாகவே வந்துட்டு இன்னும் ஓடிட்டு இருக்கு. இப்போ நேற்று கூட நான் டைரக்டர் பேசும்போது கோயம்புத்தூர்ல இருக்கேன், அங்கே ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ம்
சேலம் அங்கெல்லாம் தேட்டர் விசிட் அவங்க இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லைவாக ஆடியன்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னுமே படம் பயங்கரமாக கனெக்ட் ஆகிருக்கு, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. So end of the show இவங்க ஆஸ் அ டீம் உள்ளே போய் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது இன்னுமே அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே பார்ட் டூ எப்போ வரும்னு கேட்குறாங்க.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு they enjoy the film. அது வந்து நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல.
சூப்பர்.
எங்களுக்குள்ளேயே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, ஹாரர் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா ஜம்ப் ஸ்கேர்ஸ் எல்லாம் நம்ம ரூம்குள்ளே பார்த்து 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 நமக்கு ஒரு பாயிண்ட் மேலே ஜம்ப் ஸ்கேரே வராது.
ம் ம் <laughs>
we will be like இதெல்லாம் வருதா, பயம் இருக்கா, நமக்கு பயம் வருதா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படி இருக்கா?
ஏன்னா நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டனால இந்த இடத்துல தான் இது ஆக போகுதுன்னு தெரியும். ஸோ நம்ம அந்த ஆன்டிசிபேஷன்லேயே அதில் ஏதாவது ஃப்ளா மட்டும் தான் பார்த்துட்டு இருப்போம். நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்துட்டு அதை கண்டென்ட் என்ஜாய் பண்ண முடியாது. நம்ம ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒரு பாயிண்ட்ல எப்போ நாங்கள் தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது கூட கியூப்ல ஷோ செக் பண்ணும்போது கூட இங்கே ஏதாவது வந்துட்டு சவுண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்கா, சிங்க்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஸோ இந்த மாதிரியே தான் மைண்ட்ஃபுல்லாக இருக்கும்.
ம், ம்.
என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் தேட்டரில் அந்த ஃபஸ்ட்டு ப்ரெஷ் ஷோ, இந்த ப்ரிவியூ ஷோலாம் அப்போ தான் நாங்களே என்ஜாய் பண்ணி பார்த்தோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஓகே ஆடியன்ஸோட விசிலோட அவங்களோட அந்த கிளாப்ஸோட பார்க்கும்போது ரொம்ப ஸோ அது ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டட் தான். அப்போ ரொம்ப ஹாப்பி.
படம் தியேட்டருக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்குறது அப்படின்றது வேற. நீங்க வந்து எடிட் பண்ணும்போது எத்தன வெர்ஷனா வந்து எடிட் பண்ணி எத்தன வாட்டி வந்து நீங்க பார்த்தீங்க அந்த படத்த?
இல்லை, அப்படி ஸ்பெசிஃபிக்காக நம்பர்ஸ் ஞாபகம் இல்லை. It is like நிறைய இம்ப்ரவைசேஷன் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு லென்த் வைஸ் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு பெருசாக இருக்கும்.
ம், ம்.
அதுக்கப்புறம் நமக்கே வந்து கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் கம்மி பண்ணலாம், கொஞ்சம் ஃபஸ்ட் ஹாஃப் இது பண்ணலாம். அப்புறம் வேரியஸ் ஃபீட்பேக்ஸ் வரும். நிறைய ஒரு ஒரு கிளஸ்டர் ஆடியன்ஸ் போட்டு போட்டு காமிக்கும் போது ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஒரு ஃபீட்பேக் வரும். அதுக்கப்புறம் வேறு யாராவது வெல்விஷர்லேருந்து காட்டும் போது அவங்க ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. If at all it had value டுன்னா டேரக்டரோட discuss பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இது கேள்வி வருது, இதுக்கான ஆன்சர் இருக்கா இல்லையா, ஸோ அந்த விதத்தில் ஒரு இம்ப்ரவைசேஷனாக போயிட்டே தான் இருந்துச்சு. அது நிறைய வேர்ஷன்ஸ்ன்னு கிடையாது. It is like small small areas where டப்பிங்கில் வந்துட்டு you will add மோர் இது. ஸோ டுவர்ட்ஸ் எண்டில் வந்துட்டு இங்கே இந்த ஒரு வாய்ஸ் வைக்கலாம், இந்த வாய்ஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும், இதில் ஒரு ஆன்சர் கிடைக்கும், ஒரு கேள்வி இருக்கும், அதுக்காக போய் ஷூட் பண்ண முடியாது. ஸோ அது ஷூட் பண்ணாமல் என்ன பண்ணலான்ற ஒரு அந்த ஒரு விஷயத்துக்குள்ள லிமிடேஷன்ஸ்குள்ளே தான் வரும். ஏன்னா திருப்பி காடு மலைன்னு போக முடியாது ஈஸியாக. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது.
ம்.
ஸோ ஏதாவது ஒரு கேள்வி வரும்போது அதை எப்படி ஆன் டேபிளே அதை எப்படி வந்துட்டு கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும், அது பண்ண முடிஞ்ச விஷயங்கள்லாம் அப்படி பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ அந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்துட்டு நடந்துகிட்டே தான் இருந்துச்சு.
ஓகே. ஒரு எடிட்டரா வந்து பேச்சி படத்துல இந்த ஒரு பர்ட்டிகுலர் சீன் வந்து எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. இந்த வெர்ஷன் நான் வந்து கட் பண்ணி நான் வந்து பார்க்கும்போது, சூப்பரா நம்மளே எடிட் பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு உங்களையே வந்து ஃபீல் பண்ண வச்சது அப்படின்ற மாதிரி ஏதாவது சீன்ஸ் இருக்கா?
இல்லை, நிறைய அது ஒரு சீக்வன்ஸாக செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு லூப் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும்.
ம்.
ஆமா.
ம், ம்.
ஸோ அந்த ஒரு ஐடியாவாகவே வந்துட்டு அது எடிட்டில் பண்ண இனிஷியலாக வந்துட்டு அது நம்ம ஒர்க் பண்ணும்போது இருந்த மேஜிக்கை விட ஒன்ஸ் மியூசிக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபைனல் காப்பி பார்ப்போம்ல, அப்போ நமக்கே வந்துட்டு படம், ஏன்னா இவ்வளோ நாள் வந்துட்டு ஸ்டுடியோக்குள்ளேயே பார்க்கும் போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பட் அதை நம்ம ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்துட்டு ஒரு கரெக்டாக அந்த சவுண்ட் அந்த மேஜிக்லாம் நடந்து பார்க்கும்போது அது ஒரு வேற ஒரு அது ஒரு பர்ஃபெக்டாக நம்ம நினச்ச மீட்டரில் மியூசிக் எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே அது டெய்லர்மேடாக அது டைரக்டர் வந்துட்டு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ணி நம்ம ஒரு எடிட் கொடுத்துருப்போம், அதுக்கு ஒரு ஒரு உயிர் கொடுத்த மாதிரி தான் அந்த சீக்வன்ஸே. அதை அப்படி பார்க்கும்போது அந்த அதே மாதிரி எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் டிசைன் பண்ணவங்களுமே அந்த ஹாரருக்கான விஷயத்தை அப்போ தான் ஜஸ்டிஃபை ஆச்சு. நம்ம ஸ்டுடியோக்குள்ளேருந்து பார்க்கும்போது வந்துட்டு அது அந்த ஷார்ட்டாக எவ்வளோ பர்ஃபெக்டாக வைக்கலாம், அந்த டைமிங்கில் மட்டும் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறோம்.
ஓகே.
பட் சவுண்ட் லெவலில் வந்துட்டு அதோட வரும்போது அந்த ஹாரருக்கான மூடு வந்து கரெக்டாக அச்சீவ் ஆச்சு.
ஓகே.
ஸோ அது ரொம்ப அந்த சீக்வன்ஸ், அந்த லூப் சீக்வன்ஸ் செகண்ட் ஹாஃபில் ஒரு விஷயம் வந்து வரும், ரிப்பீட் ஆகும். அந்த விஷயம் வந்துட்டு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக.
ஆமாம். Okay.
Okay.
So as a எடிட்டரா like பேச்சி படம் ஒரு ஹாரர் படம். ஸோ தியேட்டரில் கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து ஒவ்வொரு சீன் வந்து லைட்டாக பயப்பட வைக்கணும், ஒரு ஹாண்ட் பண்ணணும்.
ஆமாம்.
மேபி அதில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த ஷாட் இந்த இடத்துல வைக்கிறேன், திடீர்னு இங்கே ஒரு க்ளோஸ் வைக்கிறேன், இல்லை அடுத்த ஷாட் கொஞ்சம் ஒயிட் வச்சு இங்கே கொஞ்சம் எலிவேட் பண்ணிட்டு திடீர்னு பயமுத்துறேன் அப்படின்ற மாதிரியான டிசிஷன் நீங்கள் மேபி எடுத்திருக்கலாம். அதுக்காக ஒர்க் பண்ண ப்ராசஸ் ஏதாவது சொல்ல முடியுமா? இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்ல உங்களுக்கு.
இல்லை, அது யூஸ்வலாகவே அந்த சீன்லேயே நமக்கு அந்த மூடு கிடச்சிரும்.
ம். ம், ம்.
அதான் என்ன மாதிரி, because அவங்க ஒரு ஐசோலேட்டடாக ஒரு இடத்துல போய் மாட்டிக்க போகிறாங்க. ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் நம்ம எடிட்டாகவே யோசிப்போம். இது நம்ம ஃபோர்ஸ் பண்ணோன்னா நல்லா இருக்காது. ஸோ அது வந்து நேச்சுரல் ஃப்ளோவில் தான் வேண்டும். ஸோ இப்போ அவன் வந்து இப்போ சுற்றி பார்க்குறான போது we have to show wide. அங்கே வைடில் காமிச்சா அவன் எந்த மாதிரி ஒரு டெரைனில் மாட்டியிருக்கான், அங்கே யாருமே இல்லைன்ற ஐசோலேஷன் அப்போ தான் ஆடியன்ஸ்க்கு ஃபீல் ஆகும்.
ம், ம்.
ப்ளஸ் அவன் பயப்படுறான் இதுன்றது வந்து மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி ஒரு மைன்யூட் டீட்டெயில்ஸ் அப்போ நம்ம வந்து க்ளோசஸ் யூஸ் பண்ணுவோம்.
ம்.
அவங்க ஏதோ ஒன்றத்தை பார்க்குறாங்கன்னும் போது அப்போ வந்துட்டு அவங்களோட ஃபேஸோட ரியாக்ஷன் ப்ளஸ் அவங்க என்ன விஷயத்த பார்த்தாங்க. ஸோ இதுக்குள்ளே ஒரு ரிதம் அண்ட் ஃபேஸிங்கில் வந்துட்டு ஸ்லோவாக இப்போ நம்ம கதை சொல்லும் போது நரேட் பண்ணுவாங்களே, அங்கே தூரமாக ஒன்று தெரிஞ்சிச்சு, அங்கே ஒரு சின்ன சத்தம் கேட்டுச்சுன்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்டுக்குள்ளே எப்பவுமே ஒரு விஷுவல் வரும்.
ம், ம்.
ஸோ இதுதான் இப்போ அவர் சீனை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என் மைண்டுக்குள்ளே ஒரு எனக்கு இப்படி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அப்படி ஒன்று பண்ணி காட்டும் போது அவங்க அவங்க யோசிச்ச ஸ்க்ரீன் பிளேல அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கூட சம்டைம்ஸ் அது டேரக்டர் பார்க்கும்போது அவருக்கு வந்து நான் இப்படி யோசிக்கல, பட் இந்த ஐடியா நல்லா இருக்கு, இது இன்னும் வேற மாதிரி ஒரு அப்பீல் கொடுக்குது, நம்ம இதே போயிடலாம்.
ம், ம்.
So it's like more like team work தான். இதில் ஒருத்தங்க நான் தான் எல்லாமே பண்ணிட்டேன்னு கிடையாது, அந்த மாதிரி இல்லை.
ம், ம்.
நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒரு ஆப்ஷன்ஸ் காட்டும். இது எனக்கு என்னோட ஸ்கிரிப்டுக்கு இது ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலன்ற டிசிஷன் ஃபைனலாக டேரக்டர் தான் எடுப்பார். So நான் எனக்கான ஐடியாஸ் எதுவாக வருது, கிரேசியாக நமக்கு என்ன தோணினாலுமே அதை பண்ணி காட்டிடும்.
okay.
இது எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வேர்ஷன் இப்படி ஒன்று பண்ணலான்னு ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு அவர் வந்துட்டு இது நல்லா இருக்குது, இது நான் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு. சம்டைம்ஸ் வந்து இல்லை அஸ்வின் இது வேண்டாம், இது எனக்கு ஒர்க் ஆகாதுன்னு தோணுது அப்படின்னு. அப்போ ஏன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கு அவரோட வேலிட் ரீசன்ஸ் இருக்கும். என் சைட்லேருந்து அது கன்வின்ஸ் ஆகும்போது அங்கே வந்துட்டு அது இதாகிடும். பெரிய சண்டையாக ஆக போகிறது கிடையாது. Because ரெண்டு பேருமே அந்த கண்டென்ட் கரெக்டாக வரணும்னு நம்ம யோசிக்காத ஒரு பாயிண்ட்ல டேரக்டர் எப்பவுமே யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே ஸ்டார்ட்லேருந்து இருக்கனால இல்லை இது செகண்ட் ஹாஃப்ல இந்த இடத்துல இப்படி ஒரு ப்ராப்ளம் வரும், இங்கே நம்ம இதை பண்ணிட்டோம்னா அதை நம்ம அந்த நேரத்தை யோசிச்சிருக்க மாட்டோம். நம்ம இந்த ஐடியாவில் இருக்கிற ஒரு அந்த இன்ட்ரெஸ்ட்டில் வந்துட்டு இதை கரெக்டாக பண்ணிடலாம், இது இது நல்லா இருக்குன்னு நம்ம அதை மட்டும்தான் பாயிண்டடாக யோசிச்சிருப்போம்.
ம்.
ஸோ அவர் அதை பின் பாயிண்ட் பண்ணும்போது அது ஆமாம் இல்லை இது கரெக்ட், நான் இதை யோசிக்கல, ஸோ I accept, okay இப்படியே போய்க்கலாம்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி will take decisions.
ம்.
ஓகே. ஒவ்வொரு படமுமே உங்களுக்கு வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் குடுத்துருக்கும். அப்படின்றப்போ, பேச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் குடுத்தது சார்?
இல்லை அது பார்க்கும்போதே ஃபஸ்ட்டே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு.
ம்.
யூஸ்வலாகவே இப்போ கூட கேட்டால் இப்போ பேச்சிலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைட் நானுமே கிடையாது, டேரக்டருமே கிடையாது, யாருமே எந்த ஒரு ஒர்க்லேயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக மாட்டோம். பட் ஆனால் நமக்கு ஒரு ஒரு ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் மேக்ஸிமம் இந்த படத்தில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிட்டோம். அதாவது இந்த ஒரு ரிசோர்ஸில் இந்த ஒரு டைமில் என்னென்ன பண்ண முடியுமோ அதை வந்துட்டு பண்ணிட்டு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. அது ஒர்க் பண்ணும் போதே இருந்துச்சு.
ம், ம்.
அது இன்னுமே இதானது என்னென்னா அந்த டீமாக அமைஞ்சது தான். It's like இப்போ நான் மட்டுமே நல்லா பண்ணுறோம், இல்லைனா டேரக்டர் நான் ஒரு நல்ல சிங்க்கில் இருக்கிறத தாண்டி அவரும் மியூசிக் டைரக்டரும் ஒரு நல்ல சிங்க்கில் இருந்தாங்க. அண்ட் எஸ்எஃப்எக்ஸ்மே it played a very big role. So அவங்க சைட்லேருந்து நம்ம நம்ம மைண்டில் ஒரு எப்பவுமே ஒரு சவுண்ட் ஒன்று இருக்கும். அதை கரெக்டாக அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வேலை ஈஸி ஆக்சுவலாக. இல்லைனா அவங்களுக்கு உட்காந்து நம்ம அதை புரிய வைக்கிறது கஷ்டப்படும். பட் எங்களுக்கு டீமாகவே என்னென்னா நாங்கள் நினைக்கிறது everyone were on the same page.
ம்.
எல்லாருமே அந்த ஒரே நோக்கத்தில் தான் இருந்தோம். ஸோ நான் என்ன நினைக்கிறேன், டேரக்டர் என்ன எதிர்பார்க்குறாருன்றதை மியூசிக் டைரக்டர்கிட்ட இருந்து அவர் எப்படியா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்துருவார். அவருக்கு காட்டுற அவுட்புட் என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிடும்.
ஓகே.
ஓகே.
ஸோ இன்னும் இப்போ நீங்க சொன்னீங்க ஸ்டார்டிங்ல லைக் ரன் ஓவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கு. பட் இதுல நீங்க வந்து அப்பப்போ பார்க்குறப்ப இப்போ செகண்ட் ஹாஃப்ல ஒரு சீன்ஸ் கட் பண்ணியிருப்போம். ஏதாவது ஒண்ணு. அப்படி நீங்க டிஸ்கஸ் பண்ணி டைரக்டர் ரொம்ப சண்டை போட்ட சீன் ஏதாவது இருக்கா?
சண்டை மாதிரி இருக்காது மோஸ்ட்லி.
லைக் அந்த ஒரு வொர்க்கா பேசுறது ஜாலியா.
ஒரு ஆர்குமென்ட்.
ஆ.
இல்லை அது மாதிரி நிறைய இருக்குது ஆக்சுவலாக. ஒரு ஓப்பனிங்கில் அந்த ரெசார்ட்டில் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், அதில் ஒரு சின்ன ஒரு ஹியூமர் சீன் ஒன்று இருந்தது.
ம். ம்.
பட் ஆனால் அந்த ஹியூமர் எங்களுக்கு ஒர்க் ஆகலை பேசிக்காக. ஸோ அது ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் லென்த்துக்காக அதை அட்லீஸ்ட் வச்சிடலாம், ஏன்னா மினிமம் இந்த லென்த் வரணும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ன்ற ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியா அப்படி ஒன்று இருந்தது.
ம், ம்.
அதுக்காக வைக்கலான்னு பேசும்போது கூட அவர் வந்துட்டு ரொம்ப கிளியராக இருந்தார். இல்லை இல்லை இது படத்தோட ஃப்ளேவரை வந்துட்டு இது ஸ்டார்டிங்லேயே நம்ம கொஞ்சம் டவுன் பண்ணிடுற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ இது பெஸ்ட்டு வேண்டாம். எனக்கு இன்னொன்று இப்போ என் எனக்கு கூட அதில் பிரச்சனை இல்லை. அவர் தான் அங்கே உட்காந்து அந்த நைட்டு ஃபுல்லாக இருந்து அதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டு ஷூட் பண்ணிட்டு வருவாங்க.
ம், ம்.
ஸோ நம்ம உட்காந்து பார்க்கும்போது வேண்டாம்னு ஈஸியாக சொல்லிடலாம். அவங்க யூஸ்வலாக எப்படி இருக்கும்னா அவங்க நம்ம தான் வேண்டாம்னு சொல்லுவாங்க. இந்த இதில் எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா அவர் வேணான்ட்டு,
ஃபர்ஸ்ட்டே அதனால கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு உங்களுக்கு.
அதனால கம்ஃபர்டபுள் இல்லை.
ஆ.
But he was very clear.
Okay.
ம்.
அவர் வந்து அவரோட அவரோட படத்துக்கு என்ன வேணுன்றதுல கிளியராக இருக்கும் போது ப்ராப்ளமே இல்லை.
ம்.
நீங்க அந்த மாதிரி எடிட் பண்ணும்போது, இந்த சீன் வொர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல இருந்திருப்பீங்க. அது தியேட்டர்ல பயங்கரமா வொர்க் அவுட் ஆயிருக்கும். அந்த மாரி ஏதாவது சீன் இருக்கா?
இல்லை அது வந்து ஓவர் the time நம்ம டேபிளில் பார்க்கும்போது எல்லா சீனுக்குமே அந்த பயம் இருக்கும்.
<laughs>
<laughs>
இதுக்கு நம்ம கிளாப் மொமெண்ட் நினைப்போம், ஆனால் தேட்டரில் ஒரு வேளை அது வேற ஒன்றும் நடக்கலாம். அதனால எங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெஷ் ஷோ அப்போவே நானும் டேரக்டருமே அந்த ஒரு அவர் பயங்கர நர்வஸ்லேயே இருந்தார். உள்ள ப்ரெஸ் எல்லாம் படம் பார்க்குறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றது. அது நாங்கள் அப்பப்போ அந்த சில சீன்ஸில் போய் போய் பார்த்துட்டு இருந்தோம் அவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாம். நாங்கள் நினச்ச எல்லா இடமுமே மேக்ஸிமம் பார்க்க, நாங்கள் நினைக்காத இடம் பயங்கரமாகவே இருக்காச்சு.
ம், ம்.
ஸோ அது அது ஒரு மாதிரி ஒரு பர்டிகுலர் சீனுன்னு கிடையாது, அது ஓவராலாகவே ஃபிலிமாவே எங்களுக்கு வந்துட்டு அது இந்த இடம் அந்த இடம்ன்ற மாதிரி எங்களுக்கு நம்ம பார்த்து நிறைய வாட்டி பார்த்தனால நமக்கு ஒரு போர்டம் வந்துடும்.
ம்.
இந்த சீன் வந்துட்டு பயம் நிஜமா வருதா அப்படின்ற கேள்வி எங்களுக்குள்ளேயே வரும்.
ம், ம்.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஆக்டிங் வைஸ் மிஸ்டேக் பார்த்துட்டு இருப்பாரு, நான் வந்துட்டு இது இன்னும் இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம குறையிலேயே தான் இருப்போம், நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
ம், ம், ம்.
அதே மாதிரி நம்ம ஃபைனலாக படம் கியூப்ல பார்க்கும்போது கூட எல்லாமே டெக்னிக்கல் ஆட்கள் கூட பார்க்குறதுனால அவங்க யூஸ்வலாக ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்க மாட்டாங்க.
ம், ம்.
அவங்களுமே வந்துட்டு அது ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் பார்த்துட்டு நார்மலாக அப்படியே தான் இருப்பாங்க, எந்த ரியாக்ஷனுமே அவங்களுக்கு கிடைக்காது. இந்த ப்ரெஸ் ஷோவில் மட்டும்தான் ஆடியன்ஸ், அதாவது லைவ் ஆடியன்ஸ் மட்டும்தான் அந்த சின்ன சின்ன இதுக்குமே விசில் அடிக்கிறது. இது அது ஒரு பர்டிகுலர் சீன் சொல்லணும்னா இப்போ அதில் அந்த ஃபோன் அவர் அந்த பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இந்த ஃபோன் வந்துட்டு இதில் ஏற்றி கொடுங்க அப்படின்னு, அது எங்களுக்கு ஆக்சுவலாக டேபிளில் எனக்கு ஃப்ராங்காக சொல்லணும்னா எனக்கு பெருசாக ஒர்க் ஆகுதா இல்லையான்ற ஒரு டவுட் இருந்துச்சு.
ம், ம், ம். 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 ஆம். ம், ம்.
ம்.
இது காமெடி சீன் மாதிரியா இருக்குது, இதெல்லாம் இப்போ அவுடேட்டாக இருக்குமே அப்படின்ற எனக்கு ஒரு தோ ஒரு இது எங்களுக்குள்ள ஒரு இது இருந்துச்சு, பார்க்கலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு.
ஆமா. உங்களுக்கு ஒரு தாட். ஆ.
ஆனால் தேட்டர் அதை எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே.
அது ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது.
ஓகே. இப்ப நீங்களே சொன்னீங்க.
ஓகே.
நெறைய வாட்டி நான் பார்த்துட்டேன். லைக் எடிட் வெர்ஷனும் சரி, ஃபைனலாவும். எனக்கு என்னன்னா நீங்க வந்து டுவர்ட்ஸ் லாஸ்ட் ரிலீஸ் வரைக்குமே நீங்க ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ல தான் பார்ப்பீங்க. மேபி ஸ்க்ரீன் ஆனாலுமே. எனக்கு என்னன்னா to end of the day வந்து அது ஒரு படம். அது ஒரு என்டர்டெயின்மென்ட்காக எடுக்கிறோம். நீங்க உங்க படமே வந்து திரும்ப தியேட்டர்ல ஃபேமிலியோடோ, இல்ல ஃபிரெண்ட்ஸோட போறப்ப அப்பயாவது என்ஜாய் பண்ணுவீங்களா? இல்ல அப்பயும் போயிட்டு இல்ல இது வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம்.
இல்லை, ஃபேமிலியோட பார்க்கும்போது அது ரெண்டு விதம் இருக்குது.
ஆ.
ஒன்று நல்ல கமெண்ட் வந்துருச்சு, நம்ம நினச்ச கிரிட்டிசிசம்லாம் அதாவது எல்லாமே ப்ராப்பராக பாசிட்டிவாக இருக்கும்போது ஒரு ஹாப்பியாக பார்க்கும்போது அப்பா ஒரு வேலை முடிஞ்சிருச்சுன்னு நிம்மதியாக பார்க்கும்போது அது வரும்.
ம். ம், ம். ம், ம்.
அது வரைக்கும் இப்போ ஒரு வேளை ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்த வந்துட்டு ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் பார்க்கும்போது கூட நமக்கு அது தோணிக்கிட்டே இருக்கும், இதை ஏன் இப்படி சொல்கிறாங்க, இது நம்ம நல்லா இருக்கும் தானே நினச்சோம் அப்படி.
ம், ம். ம்.
இது வந்து எங்களுக்கு ரிசல்ட்டாக ரொம்ப பாசிட்டிவாக இருந்தனால ஸோ ஃபேமிலியை கூப்பிட்டு போகிற ஷோ எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக தான் பார்த்தேன். நான் ரொம்ப டெக்னிக்கலாலாம் யோசிக்கல.
ஓகே.
எங்களுக்கு ஆனால் தேட்டர்ஸில் வந்து ஒரு சேலஞ்ச் இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஒரு சவுண்ட் அண்ட் டெசிபிளில் தான் இந்த படத்தோட ஆடியோ குவாலிட்டி இருந்தால் அந்த ஹாரர் எல்லாமே நல்லா ஒர்க் ஆகும்.
ம்.
சில தேட்டர்ஸில் வந்துட்டு அது வந்து கம்மியாக இருந்துச்சு. So அதை போய் நாங்கள் ஒவ்வொரு தேட்டரில் போயிட்டு இது கொஞ்சம் ஆடியோ எங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, எங்களுக்கு ஆக்சுவல் அவுட்புட் நாங்கள் க்யூப்பில் செக் பண்ணது வேறு.
okay.
ஸோ நான் டேரக்டர்லாம் அதுதான் எங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு ஒரு ரிலீஸ் டைமில் வேலையாகவே இருந்துச்சு.
ஓகே.
தேட்டர் விசிட்டில் வந்துட்டு அதை போயிட்டு ஒவ்வொரு தேட்டர்லேயும் வந்துட்டு அதை கொஞ்சம் ஏற்றி வைங்க, அப்போ தான் அந்த ஆடியன்ஸ், ஏன்னா ஆடியோ தான் இந்த படம் வந்துட்டு உங்களுக்கு ஹாரருக்கான எலிமெண்ட் கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆகிட்டா கூட நம்ம போட்ட எஃபர்ட் எல்லாமே, ஏன்னா சவுண்ட்லேயே அவ்வளோ லேயரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
ம்.
சின்ன சின்ன மைன்யூட் டீட்டெயில்ஸுமே ஆடியன்ஸ்க்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக அந்த மெனக்கெட்டு தெரியணும்னா அந்த சவுண்ட் அந்த அந்த லெவல் இல்லைன்னா வரல. ஸோ அது எங்களுக்கு அதை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால எங்களுக்கு ஏதாவது ஒரு தேட்டரில் கம்மியாக இருக்கும் போது பார்க்கும்போது ஐயோ என்ன சவுண்ட் இப்படி இருக்கு. ஸோ எங்களுக்குள்ள அந்த டென்ஷன் இருந்துச்சு. எங்களுக்கு இப்போ படத்துக்கு மேலே இருக்கிற இது போயிடுச்சு, தேட்டரோட இருக்கிற மெயின்டெனன்ஸில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் அது எல்லாருமே சொல்லுவாங்க.
இல்ல. ஓகே.
Because எல்லா தேட்டரும் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, நம்ம எல்லா தேட்டர்லையும் ஒரே எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்காது. அவங்க இதான் சவுண்டுன்னு நினச்சிருவாங்க, ஆனால் நான் எங்களுக்கு தான் தெரியும் அந்த சவுண்டோட லெவல் வேற வச்சுருந்தோம் அப்படின்னு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு இதுவாக இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
மற்றபடி
நான் அதுவே ஒரு பெரிய சேலஞ்ச் இல்ல. எல்லாம் எடுத்து முடிச்சு இப்படி ஒரு பிரச்சனை வருமா?
இல்லை இல்லை அது அது ஸ்பெசிஃபிக்காக ஹாரர் ஃபிலிம்னால அது.
அப்படின்னு. அ. அது ஒரு ஓகே.
இப்போ வேற ஃபிலிம்னா லைட்டாக என்ன சவுண்ட் இருந்தாலுமே ஃபைன் தான், ஓகே அந்த கண்டென்ட் போய் சேர்ந்துரும்.
ம், ம், ம்.
உங்களுக்கு இங்கே சவுண்டில் தான் நிறைய மெனக்கெடல் இருக்குது.
ஓகே.
அதுக்காக தான் போய் ரிக்வெஸ்ட் பண்ணி பேசி கொஞ்சம் சவுண்ட் இது பண்ண. அப்புறம் நிறைய தேட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க ஸ்வீட்டாக வந்து. சில தேட்டரில் வந்து நம்ம சொல்லும் போது பண்ணுவாங்க, அடுத்த ஷோ பார்த்தா திருப்பி அதே மாதிரி தான் இருக்கும். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. <laughs> ஓகே.
ஓகே. சரி வந்து பொதுவா வந்து பேய் படங்கள் நீங்க தேடி போறீங்களா? இல்ல பேய் படங்கள் உங்கள தேடி வருதா? பேய் படத்துக்கான ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு எடிட்டர் அப்படின்ற ஒரு பார்வை வந்து மக்கள் மத்தியில இருக்கு உங்களுக்கு. அத எப்படி சூஸ் பண்றீங்க சார் நீங்க?
நான் சூஸ் பண்ணுறதுலாம் இல்லை, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். பட் இதுதான் கரெக்டாக ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ நான்
ம்.
ம், ம்.
சொன்ன மாதிரி இதுவே ரொம்ப டிலேடான, ரொம்ப இல்லை, அது நம்ம நான் இந்த பீரியட்குள்ளே ரிலீஸ் ஆகும்னு நினைப்போம்.
ம்.
பட் ஏதாவது அன்ஃபார்ச்சுனேட்டாக சம்திங் will happen பிஸ்னஸில், அதில் அது நம்ம கையில் கிடையாது.
ம்.
ஸோ ப்ராஜெக்ட்ஸாக பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவில் நிறையவே போயிட்டு தான் இருக்கும். பட் ரிலீஸ் ஆனால் தான் ஆடியன்ஸ்க்கு அது தெரியும். இது கரெக்டாக ரிலீஸ் ஆகிறனால ஒரு வேளை அதுதான் அந்த மேக்னெட் மாதிரி ஓகே பேய் படமாக ரிலீஸ் ஆகுறனால அப்படி தெரியுது. But நிறைய அதர் ஜானர் படமும் பண்ணிட்டு தான் இருக்கும்.
okay. ஸோ பொதுவா நீங்க அபார்ட் ஃப்ரம் லைக் நீங்க எடிட் பண்றதெல்லாம் தாண்டி எங்கேயாவது டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பா ஏதாவது ஒரு படங்கள் பார்ப்பீங்க. ரெஃபரன்ஸ் ஒர்க்கா இந்த மாரிலாம் ஏதாவது பண்ணலாமா? புதுசா என்னலாம் வந்திருக்குன்னு. மேபி ஹாரர் படமும் கொஞ்சம் வரதுனால, அதிகமான நேரம் ஹாரர் படம் பார்க்கறதுலயே செலவு அளிப்பீங்களா இல்ல?
படம் பார்க்க டைமே இருக்காது, பிரச்சனையே அது.
ஓகே. ஓகே. கேப் கூட கிடைக்காதுன்றீங்களா?
அவ்வளோ அப்படி சொல்ல முடியாது.
ஆ.
பட் ஆனால் தேடி போய் ஹாரர் படம் பார்க்கறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. ஏதாவது புது படம் ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அதோட கமெண்ட்ஸ் பற்றி கேட்கும் போது ஐயோ நம்ம இதை பார்த்துடணும்னு அதுக்காக டைம் ஒதுக்கி ஒரு நைட் ஷோ போகிறதோ, அதுவும் டேரக்டர் கூப்பிட்டே போயிடுறது.
ஓகே.
அப்படியே எடிட் பண்ணிட்டே இருப்போம். அது வேலை முடியும் போது சரி வாங்க இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு போய் பார்க்கலாம்.
ஓகே.
Because we need to know இப்போ எது ஒர்க் ஆகுது, என்ன போயிட்டுருக்கு.
ஓகே.
இல்லைன்னா நம்ம ரொம்ப அவேவாக இருக்க மாதிரி ஆயிடும்.
ம்.
ம், ம், ம்.
ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல, என்னமோ நடக்குது, நம்ம நம்ம படத்தை மட்டுமே யோசிக்க முடியாது. So கரண்ட்டாக எது ஒர்க் ஆகுது, ஏன் இந்த படம் ஓடுச்சு, அதுக்காக போய் ரொம்ப செக் பண்ணுறதுக்கான டைம் இருக்காது.
okay. ம், ம்.
பட் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ போயிடுறது. இல்லை ஏதாவது ஒரு ப்ரிவியூ ஷோ யாராவது கூப்பிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கனால அவங்க யாராவது இன்வைட் பண்ணுறது, அப்படி போவோம்.
ஆமா. ம், ம். ஓகே. ஸோ பொதுவா நீங்க வந்து இந்த மாரி ஆஸ் எ எடிட்டரா நீங்க வந்து நைட் டைம்ல எடிட் பண்ற ஆளா?
ஓகே.
இல்ல பகல் டைமா சார்?
நைட் டைமில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
நைட் டைம் தான். எனக்குன்னா ஹாரர் படம் வேற. உங்களுக்கு ஏதாவது அந்த மாரி ஏதாவது டக்குன்னு ஹாண்ட் ஆகுமா? ஏதாவது ஒரு என்கவுண்டர் ஆகுமா?
அது தனியாக நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணும்போது இருக்கும்.
ஆ.
பட் மோஸ்ட்டாக வந்துட்டு மோஸ்ட்டாக இல்லை, சம்டைம்ஸ் டேரக்டர் எப்பவுமே இருப்பாங்க கூட, யாரோ டேரக்டரோ அசிஸ்டண்ட்டோ இருக்கும்போது நமக்கு ஒன்றுமே தெரியாது.
பக்கத்துல யாராவது இருப்பாங்க. ஓகே.
பட் இதே நம்ம தனியாக உட்காந்துட்டு இப்போ நான் ஒரு வாட்டி இதுலேயே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி தான் சவுண்டில் இருந்து ஃபைல்ஸ் வந்துச்சு. சரி நம்ம நைட் நான் மட்டும் தான் இருந்தேன், நம்ம பாட்டுக்கு சீன் எப்படி இருக்குது செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கே இந்த ஒரு சீனில் வந்துட்டு ஹாரர் சீன் தான், அங்கே என்ன சவுண்ட் போட்டிருக்காங்க தெரியும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது.
ம்.
அப்போ எனக்கே ஒரு பக்கம் ஜெர்க் ஆகிட்டு நானே க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம நாளைக்கு காலைல பண்ணிக்கலாம்.
நாளைக்கு
<laughs>
ஏன்னா தனியா இருக்கும்போது அது உங்களுக்கு அது ஒரு சைக்காலஜிக்கல் ஃபீல் தான்.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஒரு வாட்டி ஆயிட்டதுக்கு அப்புறம் நமக்கு எ- எந்த சவுண்டு கேட்டாலும் யாரு நமக்கு என்ன படத்துல உள்ள ஸ்கிரீன் பிளேலாம் நமக்கு நடக்கிற மாதிரி.
உங்களுக்கு நடக்கிற மாரி இருக்கும். அ.
அதனால வேண்டாம், இந்த இதுல வேண்டாம், நல்லா தான் இருக்கு சவுண்ட் ரொம்ப போதும், நம்ம ஆ, பகல்ல அந்த வெளிச்சத்துல செக் பண்ணிக்கலாம், இதோட இதை எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு டைரக்டருக்குமே அப்புறம் கா நான் அடுத்த நாள் பேசும்போது செக் பண்ணிக்கலாம், இல்லை இல்லை இந்த மாதிரி பார்த்தேன் நைட் பயமா இருந்தது, நான் இப்போ அதனால ப பகல்ல பார்க்குறேன், அந்த மாதிரி ஆயிருக்கு.
மார்னிங் செக் பண்ணிக்கலாம். எதுவா இருந்தாலும். ம். ம். Okay sir.
Okay. Sir ஆனா வந்து எப்பவுமே பேய் படம் அப்படின்னாலே நைட்டு அப்படின்ற ஒரு ஃபீல்ல நம்ம இருந்திருப்போம். நீங்க நைட்ல கூட எடிட் பண்ண வேணாம்னு கவுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பேச்சி படம் வந்து ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, பகல்ல பேய் சீக்வென்ஸ்லாம் இருக்கும்போது, நீங்க ஃபர்ஸ்ட்டு அத பார்க்கும்போது இது ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆமா.
அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும்ல. அது இருந்ததா?
இல்ல இல்ல அது கண்டிப்பா இருந்துச்சு.
ம்.
அது ஒர்க் அவுட் ஆகுன்ற பயம் வந்துட்டு என்னன்னா, அது- அது ஜம்ப் ஸ்கேர் ஒர்க் ஆகுமான்றது தான்.
ம்.
எனக்கு கண்டென்ட்டாக ரொம்ப நம்பிக்கை இருந்தது. ஓகே, இன்ட்ரெஸ்டிங்காக என்கேஜாக கொண்டு போயிடலாம். பட் ஜம்ப் ஸ்கேர்ன்ற விஷயம் வந்துட்டு எப்பவுமே ஒர்க் ஆகும் ஏன்னா இன்னொன்று ஹாரரில் நிறைய டெம்ப்ளேட் ஃபிலிம்ஸ் வந்துருச்சு. ஒரு ஒரு சீனில் ஒரு பேய் காட்ட போகிறாங்கனாலே இந்த மூடில் இப்படி தான் வரும்ன்றது இப்போ ஆடியன்ஸே ரொம்ப நல்லா நிறைய பார்த்துட்டு அவங்க நல்லா ட்ரெயின் ஆகிட்டாங்க. ஸோ அதை தாண்டி ஒன்று பண்ணணும்னு ஒன்று இருந்தது. பட் அதுக்கு சவுண்ட் தான் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சு.
ம், ம், ம்.
ஸோ என்னதான் நீங்கள் அது பகலோ நைட்டோ உங்களுக்கு பயமுறுத்துறது வந்து சவுண்டு தான். ஸோ அதுக்கான ஸ்பேசிங் கரெக்டாக கொடுத்துட்டோம், எங்கே எதிர்பார்க்கலையோ அங்கே கரெக்டாக அந்த சவுண்ட் வைக்கிறோம், அதுக்கு ஏற்ற கட்ஸ்லாம் வைக்கும் போது அது ஒர்க் ஆகிடும்னு ஒன்று இருந்துச்சு.
ம்.
சவுண்ட் அண்ட் மியூசிக் ஸோ எல்லாமே வந்து அந்த ஃபைனலாக வரும்போது அது வேற ஒரு அதுக்குள்ளே ஒரு உலகம் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் ராஜேஷ் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த எப்போல்லாம் பேச்சு வருதோ அதுக்கு ஒரு அந்த ஒரு ஓவ்ஸ் மாதிரி ஒரு சவுண்ட் ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ம், ம், ம்.
அதோட நீங்கள் மிக்சலோடலாம் பார்க்கும்போது அது டேவாகவே இருந்தாலும் உங்களுக்கு லைட்டாக இங்கே என்னவோ ஒன்று பண்ணும்.
ஒரு ஹாரர். ம்.
அது நம்ம வெறும் ரஷ்ல பார்க்கும்போது வராது.
ஓகே.
ஸோ அந்த அது அதெல்லாம் பார்த்தப்பறம் கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
சூப்பருங்க. ஸோ வந்து நீங்க எப்போ உங்க லைஃப்ல சினிமா தான் வாழ்க்கைன்னு சூஸ் பண்ணீங்க? எடிட்டர் எப்படி ஆவணும்ன்றத சூஸ் பண்ணீங்க?
இப்படி நான் எதுவுமே பர்டிகுலராக பிளான் பண்ணிலாம் சூஸ் பண்ணல.
ஆ.
காலேஜில் இருக்கும் போதே நாங்கள் ஆட்ஸ் இந்த மாதிரி ப்ரொமோஸ், இப்போ அதர் டிபார்ட்மெண்ட் ப்ரொமோஸ்லாம் பண்ணுவோம். ஸோ அப்போவே நான் படித்தது எலக்ட்ரானிக் மீடியானால மீடியா ரிலேட்டட் கோர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ எங்களுக்கு கோர்ஸ்லேயே எடிட்டிங் எல்லாமே இருக்கும்.
ம், ம்.
ஸோ அதனால் அங்கேயே அந்த அதை பற்றின ஒரு நாலேஜ் கிடைக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சும்மா க்ரேஸியாக ஆரம்பிச்சது தான். இங்கே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தான் டிசிஷன் எடுக்கிறோம். இங்கே பின்னாடி இவ்வளோ ஒர்க் நடக்குதுன்றது முன்னாடி எனக்கு தெரியாது. ஒரு ஃபைட் சீக்வன்ஸுக்கு இவ்வளோ ஹவர் ஆஃப் ரஷ் வரும், அதை இவங்க இவ்வளோ கம்மியாக இவ்வளோ கிறிஸ்ப் பண்ணுவாங்க, அதுக்கு இவ்வளோ ஒரு ப்ராசஸ் இருக்கும்.
ம், ம்.
அந்த ப்ராசஸ் எல்லாம் லேர்ன் பண்ணதுக்கப்புறம் ஓகே இந்த ஃபீல் நல்லா இருக்குது அப்படின்னா அப்புறம் அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. வீட்டில் வந்துட்டு சொன்னோன்னா அவங்க அப்பா வந்துட்டு அவர் எது என்னோட எல்லா டிசிஷனுக்குமே அப்பா தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓ! ஓகே.
அப்போ நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதை குவிட் பண்ணிட்டு தான் வர மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே உனக்கு தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, நீ அப்போ அதை உனக்கு பிடிச்சதே செய்யின்னு அவங்க என்கரேஜ் பண்ண உடனே சரி ஓகே நான் அப்படி ஆரம்பிச்சது.
சூப்பருங்க.
சார் ஆனா வந்துட்டு ஐடி கம்பெனில வாங்குன ஒரு சேலரி அளவுக்கு எடிட்டிங்ல வந்து ஏர்ன் பண்ண முடிஞ்சதா? இல்ல வந்து ஸ்ட்ரகிள் இருந்ததா உங்களுக்கு?
இல்லை, எல்லா ஃபீல்டுமே ஸ்டார்ட்ல நம்ம வந்துட்டு ஒன்றத்தை விட்டுட்டு திருப்பி ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கும் போது அதை பற்றி அதுக்கான அந்த க்ரோத்தில் வர்றதுக்கான டைம் இருக்கும்ல. ஸோ அதனால எனக்கு அப்போ வந்து அது ஒரு கம்ப்ளைண்டாலாம் இது ஆகல. ஏன்னா என்னதான் ஐடியில் அமௌண்ட் வைஸ் வந்தாலுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. It is like நம்ம பேஷனை விட்டுட்டு நம்ம ஏதோ நம்ம வேற ஏதோ ஊருக்கு வந்துட்டா இப்படி ஒரு ஃபீல் வரும்ன்ற மாதிரி அந்த கம்பெனியில் நான் இருந்தாலுமே இதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பேன். எப்போ நைட்டு போயிட்டு இந்த ஒர்க்கை பண்ணலான்னு. அப்போ இந்த ஒரு ரெண்டுமே மைண்டில் அந்த ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒன் பாயிண்ட்ல வந்துட்டு I have to take a கால்னு இருந்துச்சு. சரி ஓகே, நல்லதோ கெட்டதோ பார்த்துக்கலாம்.
ஓகே.
இப்போ இதுவே நாங்கள் வந்துட்டு இந்த ரிலீஸ் சக்ஸஸ் இதெல்லாமே ஒரு அடுத்த ஸ்டெப்பாக தான் பார்க்குறேன். அதனால எனக்கு வந்துட்டு அது என்னடா அப்படி இருக்கு இப்படி இருக்குல்ல இல்லை, எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே இல்லை. It's like it's going in the flow மாதிரி.
சூப்பர். ஸோ இவ்வளோ கடந்து வந்தாச்சு. முதல் படம் உங்களோட ஆஸ் எ எடிட்டரா வந்து உங்களோட நேம் அங்கே பிளேஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, ரெஃபரன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் டைப் பண்ணியிருப்பீங்க எடிட்டர் அப்படின்னு பேரை போட்டிருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மூமெண்ட் எப்படி இருந்தது, ஞாபகம் இருக்கா இன்னைக்கும் அந்த டே?
அது வீட்டில் போய் காட்ட நம்ம ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகும்போது நம்ம பேர் வரும்போதெல்லாம் அப்படியே கை தட்டுவாங்க, இது பண்ணுவாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதெல்லாம் ட்ரீமாக இருந்திருக்கு.
ம்.
அது நடக்கும்போது அது ஒரு சர்ரியல் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. நிஜமாவே இதெல்லாம் நடக்குதா, நம்ம இதுக்கு ஏங்கி இருக்கோமே, அதுக்கு அதுக்கு அது கிடச்சிருச்சுன்னும் போது ஒரு ஹாப்பினஸ்.
ம், ம், ம்.
கொற்றவை மொத மொதல்ல உங்க கையில கிடைக்கும்போது என்ன ஃபீல் பண்ணீங்க நீங்க?
அது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்துச்சு. It is like அது ரொம்ப முன்னாடி ஆரம்பிச்சது. அது ஒரு பீரியட் ஃபிலிம் அந்த மாதிரி இருந்தனால அதோட ரஷ்லாம் பார்த்துட்டு ஓகே இதை எப்படி எடுத்துகிட்டு போகலாம், அது ஸ்கிரிப்டாக தெரியும்.
ம். ஃபிலிம்.
ஸோ அது ஆன் ஸ்க்ரீனில் எப்படி இன்னும் அதை எப்படி ஒர்க் பண்ணலாம். இன்னொன்று ஜிப்ரான் அதில் மியூசிக் பண்ணியிருந்தார்.
ஆமா.
ஸோ அதை நான் பண்ண ஃபிலிம்ஸில் வந்து ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர்னும் போது அடுத்த லெவலில் வந்து ஜிப்ரானோட இதுனால அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் கொடுத்துச்சு ப்ராஜெக்ட். ப்ளஸ் அவர்கிட்ட இருந்து மியூசிக் ட்ராக்ஸ் வர்றது, அப்புறம் ட்ரைலர் நாங்கள் கட் பண்ணோம். அப்போது அந்த அதுக்கு கொடுத்த மியூசிக் அது எல்லாமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
ஸோ இப்போ எனக்கு எடிட்டராக பயணம் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் பார்க்க செம ஸ்மார்ட்டாக இருக்கீங்க. எப்போ ஏதாவது ஆன் ஸ்க்ரீன் ஏதாவது இருக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு?
அப்படியெல்லாம் ஒன்றும் அது சும்மா பீஸாவில் ஒரு ஷாட் வந்திருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது அப்படி வந்து ஆனா அப்படிலாம் ஒரு ஆசை இல்லை.
ஓகே. ஓகே.
இதுக்கே இந்த இன்டர்வியூக்கே பயமாக தான்
ஏங்க நல்லா இருக்குங்க இந்த ஃப்ரேம் பியர்ட் லுக் எல்லாமே.
<laughs>
ஸோ அதனால பீஸா ஃபோர் வந்துச்சுன்னா மேபி
அடுத்து நாங்க எதிர்பார்க்கிறோம்.
பார்க்கலாம், அது தெரியல அதை பற்றி.
பார்க்க. ஓகே.
ஆனால் அப்படி ஒரு ஐடியா இல்லை.
இல்லை பேச்சு டூ வேற சொல்லியிருக்காங்களே அந்த மாதிரி அதில்
ஓகே.
இல்லை அதுவும் டாக்ஸில் இருக்குது, பார்க்கலாம்.
ஏதாவது?
இன்னும் படம் ஓடிட்டு தானே இருக்குது. So அது இன்னும்
okay.
இல்ல நாங்க உங்கள நடிகரா அதுல
ப்ரொடக்ஷன்லேருந்து
ஆ
எதிர்பார்க்கலாமா?
அது நான் எதிர்பார்க்கறத விட டைரக்டர் யாராவது அப்படி என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா மேபி பார்க்கலாம்.
நாங்கள் சொல்கிறோம், இங்கே வந்தார் ஆக்சுவலாக டேரக்டர் போன வாரம். நெக்ஸ்ட் டைம் டெக்ஸ்ட் பண்ணி விட்றோம். எடிட்டர் வந்தார், ஸ்மார்ட்டாக ஒரு ஆள் வந்தார். நாங்கள் வேற யாரோ நினச்சா இவர் தான் எடிட்டர் அப்படின்ற மாதிரி.
அது அது நீங்கள் அவர்கிட்ட பேசி பாருங்க.
ஓகே.
ரெக்கமெண்டேஷன் நம்ம பண்றோம்.
ஆமாம்.
சூப்பர் சார். அப்கமிங் என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் போயிட்டு இருக்கு சார்?
இப்போ சூதுகம் டூ போயிட்டு இருக்கு.
சூப்பர்.
ஓகே.
Pizza two, Soodhu Kavvum two.
எனக்கு அந்த சூதுகம்ல வர டைலாக் மாதிரியே என்னங்க அவ்வளோ ஒரு அவ்வளோ பெரிய படம் அதை அசால்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு. சூதுகம் டூ தான் சார் பண்ணிருக்கேன் அப்படின்றார் அசால்ட்.
டூ தான் சொல்லு, டூ போயிட்டு இருக்கேன்னு சொல்ல
இல்லை அதான் அந்த ஒரு கேஷுவலாக.
ஆ.
ஓகே.
டக்குனு
இல்ல. சே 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 சே. ம்.
Super sir.
Okay.
உங்களுடைய படம் வந்து பேசி படம் மாதிரி அடுத்தடுத்து பண்ணக்கூடிய எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு Jaya TV சார்பாகவும், எங்க டீம் சார்பாகவும் வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you.
Thank you, thank you, thank you.
Thank you.